வரலாற்று சிறப்புமிக்க மக்கள் கால மருத்துவர் ஐயா அவர்களால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த மாபெரும் போராட்டம் என்பது ஒரு ஆரம்ப கால முதல் படிதானே ஒழிய, மற்றபடி இது வந்து ஒரு ட்ரெய்லர்னு சொல்ற மாதிரி இது ஒரு ஆரம்ப படி. எதற்காக அப்படின்னு சொன்னா, இந்திய அளவில் ஏறக்குறைய இருநூறு முந்நூறு சாதிகள் இருக்கிற மத்தியில பெரும்பான்மை ஆளணும், சிறுபான்மை பாதுகாக்கப்படணும் என்ற ஒரு கோட்பாடோடு மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இந்த ஒரு சமுதாயத்தை இராணுவ கட்டுப்பாடோடு வழி நடத்திட்டு இருக்கிறார். ஐயா அவங்க சொல்றாங்கன்னா, ஒரு பாதுகாப்பான நம்முடைய பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு கிடைக்கணும். இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு அரசு கல்லூரியில போய் சேரணும்னு போனா கூட உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்னுறாங்க. வேலை வாய்ப்புன்னு பார்க்கும்போது அப்போது இருக்கிற ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகளோட பிரதிநிதித்துவத்தில் இருக்கிறவங்க தான் அதை பயன்படுத்துறாங்க. அப்போ பாடுபட்டு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற இந்த சமுதாயம் வளரல. இதுக்கு ஒரே ஒரு காரணம் இடஒதுக்கீடு. அதாவது ஒரு நூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சாதி அடிப்படையில, பெரும்பான்மையா இருக்கிற சாதி அடிப்படையில ஒவ்வொருத்தருக்கும் அந்த இடஒதுக்கீடை பிரிச்சு கொடுக்கணும்னு ஐயா சொல்றாங்க. அதாவது நூறு பேரு வேலை வாய்ப்புல நூறு பேருக்கு ஒரு வாத்தியார் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சாதி அடிப்படையில பெரும்பான்மைக்கு தகுந்த மாதிரி அந்த இடஒதுக்கீடை பிரிச்சு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஹைகோர்ட்லயும் சரி, ஜட்ஜி எத்தனை பேர் வன்னியர் இருக்கிறாங்க, ஐஏஎஸ் எத்தனை வன்னியர் இருக்கிறாங்க, அதே மாதிரி ரெவென்யூ பகுதியில் இருக்கிற ரெவென்யூ பொறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, தாசில்தார், அப்புறம் டெப்டி, இந்த மாதிரி ரெவென்யூ போல யாருமே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு கட்டமைப்புலையும் இந்த வன்னிய சமுதாயத்து மக்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கணும். அதே மாதிரி ஐயா சொல்றது என்னன்னா, ஒரு சாதிக்காக மட்டும் ஐயா பாடுபடல. அன்னைக்கு இருபத்தி ஓரு உயிரை கொடுத்து இருபத்தி ஓரு உயிரை துப்பாக்கி குண்டுகளுக்கு இரையாக்கி அதுல கிடைக்கிற அந்த இடஒதுக்கீடு கூட நூத்தி எட்டு சாதிக்கு பிரிச்சு கொடுத்தாரு. அதே மாதிரி இன்னைக்கு பெரும்பான்மையாக உள்ஒதுக்கீடுக்காக இருபது சதவீதத்துக்கு ஐயா வந்து அடித்தளம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அது மட்டுமல்ல, இந்த சாதிய வன்னியர்களுக்கு போராட்டம் கிடைச்சி எங்களுக்கு வெற்றி கிடைச்ச உடனே அடுத்த சாதி மக்களுக்கு ஐயா போராட்டத்தை அறிவிக்க போறாரு. எங்களுக்கு இந்த வெற்றி பாதையில இன்றைக்கு வெற்றி கிடைச்ச உடனே அடுத்தடுத்த சாதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சாதி மக்களுக்கும் ஐயா அவர்கள் போராட்டம் கண்டு அவங்களுக்கும் அதனுடைய இடஒதுக்கீடை பெற்று தருவார். ஏன்னா எங்க ஐயா மருத்துவர் ஐயா ஒரு போராளி. அவர் வந்து சாதி வெறியர் கிடையாது. எங்களுக்கு இருக்கிற சாதி பற்று தானே ஒழிய சாதி மரியாதை தானே தவிர எங்களுக்கு சாதி வரி கிடையாது. பொதுமக்களையோ போக்குவரத்தையோ இடையூறு செய்யணுன்றது எண்ணங்கள் எங்களுக்கு கிடையாது. இன்றைக்கு ஒரு அறப்போராட்டம் தான் எங்க ஐயாவும் சின்ன ஐயாவும் அறிவிச்சாங்க. ஆனா இந்த சென்னை மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக அதை ஒரு உள்நோக்கத்தை வைத்து இன்னைக்கு காவல்துறை வேணும்னே எங்களை பழி வாங்குது.
இந்த மக்கள் இந்த கூட்டத்துக்கு வரக்கூடாது, இந்த போராட்டத்தில் கலந்துக்க கூடாதுன்னு வேணும்னே பழிவாங்கத்தோட நோக்கத்துல தான் எங்களுடைய போராட்டம் வெற்றி அடையக்கூடாதுன்னு தடுக்குது. ஆனா இது வந்து காட்டாற்று வெள்ளம் பாரு, பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் சேர்ந்து ஒரு காட்டாற்று வெள்ளம் போல திரண்டா தமிழகத்தை தாங் தமிழகம் தாங்காது. ஐயா சொல்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நாங்க அடங்கி இருக்கிறோம். ஐயா சொல்ற வாக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். எங்க ஐயா சின்னையா இளைஞரணி தலைவர் எங்க ஐயா சின்னையா அன்புமணி அவர்கள் சொல்ற ஒரு வாக்குக்காக நாங்க அமைதி போராட்டம், அறவழி போராட்டத்தில் நாங்க போயிட்டு இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும். ஏன்னு சொன்னா இன்றைக்கு ஏறக்குறை எண்பத்தி ஏழுல ஒரு செல்போன் கிடையாது, ஒரு பா பாதுகாப்பான ஒரு ஊடகம் கிடையாது, சரியானபடி விளம்பரம் கிடையாது. அன்றைக்கு ஏழு நாள் தொடர் சாலை வழிய காக்கா குருவி கூட சென்னை மவுண்ட் ரோட்ல முதல் தமிழ்நாடு முழுக்க அத்தனை நேஷனல் ஹைவேக்களையும் ஒரு காக்கா குருவி கூட ரோட்ல தைரியமா வந்து நடமாட முடியல. ஆனா இன்றைக்கு என்னென்ன இருக்குது பாருங்க. இன்டர்நெட் இருக்குது, கூகுள் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, பேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, எத்தனையோ தொழில் ஊடகங்கள் இருக்குது. ஆனா இன்றைக்கு எங்கள் ஐயா எடுத்து வச்சிருக்கிற படியில இன்றைக்கு நாங்கெல்லாம் ஐயாவுக்கு பின்னாடி நிக்கிறோம். அன்னைக்கு தோட்டாக்கள் எங்களுடைய இனத்தினுடைய தொண்டை என்னுடைய அண்ணன்மார்களுடைய நெஞ்சிலே பாய்ஞ்சது. நாங்க அதற்கு கூட துப்பாக்கி தோட்டாக்களுக்கு கூட நாங்க பயப்பட மாட்டோம். எங்களுக்கு தேவை எங்களுடைய உரிமை. இது வந்து எங்களுக்கு உரிமை போர், இது எங்களுக்கு போராட்டம் கிடையாது. எங்களுடைய உரிமைக்காக நாங்க போராடுறோம். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, சாதி வாரியா பிரதிநிதித்துவத்தை பிரிச்சு கொடுங்க, கல்வியிலையும் வேலை வாய்ப்பு எங்களுக்கு இடம் கொடுங்க. ஏன் கொடுக்க மாட்டீங்க? அன்றைக்கு இருக்கிற அரசும் சரி, திமுக அரசும் சரி, அதிமுக அரசும் சரி, அதில் இருக்கிற வன்னியர்கள் தான் இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ எங்களால் வர முடியல. எங்களுக்கு முறையா நீங்க பிரிச்சு கொடுத்தா எல்லா அனைத்து வன்னியர்களும் அனைத்து சாதியில் இருக்கிற வறுமை கோட்டு இருக்கிற அனைத்து மக்களும் பயன்பெறுவாங்க. இதுதான் என்னுடைய ஐயாவோட நோக்கம். வறுமை கோட்டு கீழே இருக்கிற வறுமையில வாழ்ந்துட்டு இருக்கிற என் இனம் வாழணும், என் காலத்திலேயே என்னுடைய இனத்திற்கு ஒரு வழி காட்டினதான் ஐயா போராடிட்டு இருக்கிறாரு. இது தெரியாம அதிமுகவில் இருக்கிற வன்னியர்களும் திமுகவில் இருக்கிற வன்னியர்களும் மற்ற கட்சிகளில் இருக்கிற வன்னியர்களெல்லாம் ஐயா ஏதோ போராடிட்டு இருக்கிறாரு, யாருக்கோ செஞ்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பின்புலம் பாடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நாங்க போராடுறோன்றத அவங்க வந்து ஏத்துக்கல. ஏன்னு சொன்னா அவங்க காக்கை வன்னியனு போல செயல்பட்டு இருக்கிறாங்க. வீரப்ப பாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அவையில ஒரு எட்டப்பன் மாதிரி செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நெஞ்சில துணிவு இல்லை உரிமைக்கு போராட. அதாவது ஐயா சொல்றது ஒரே ஒரு முறை பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுகிற அந்த மாங்கனி சின்னத்திலே வாக்களித்து ஒரு முறை முதல்வராக்கி பாருங்கள், இந்த தமிழகத்தினுடைய எல்லையை நாங்கள் மாற்றி காட்டுகிறோம், இந்த தமிழகத்தை முதலிடத்திலே கொண்டு வருகிறோம் என்று சொன்னாரே எங்களுடைய ஐயா அன்புமணி அவர்கள் எத்தனை பேர் ஓட்டு போட்டான், எவ்வளோ பேர் தமிழகத்தில் உண்மை குத்தான், தமிழகத்தில் எவ்வளோ ஓட்டு இருக்குது நினைச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய சாதி தமிழகத்தில் மூணு கோடி பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்க. சாதி வாரி கணக்கெடுங்க, மூணு கோடி வன்னியர்கள் இன்னைக்கு மிகுந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரும்பான்மையான சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு ஒரு காலேஜில் போய் சேரத்துக்கு பிள்ளைங்க தவிக்கிறாங்க, ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது. சாதாரண ஊட்டச்சத்து மையத்தில் ஒரு பொண்ணுக்கு வேலை வாங்க முடியுதாயா இந்த சமுதாயத்தில்? நினைச்சு பாருங்க. இந்த நிலைமையெல்லாம் மாத்தணும். கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் என் மக்களை முன்னேற்றி தீர்வேன் என்று சொல்லி ஐயா அவருடைய காலத்திலே இது நடக்கணும், நடக்கும். இதை மாத்த எந்த கொம்பனாலையும் முடியாது. ஆகவே இது ஒரு ஆரம்ப காலம்தான். ஐயா கண்ணசைத்தால் காட்டாற்று வெள்ளம் போல் இந்த வன்னியர்கள் திரண்டு மிக பெரிய போராட்டத்தை சந்திப்பார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.